ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நாற்பத்தி மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளில் இன்று முதற்கட்ட வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலை ஏழு மணிக்கு தொடங்கி நடைபெற்று வரும் வாக்குப்பதிவில் மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்களித்து வருகின்றனர். இதையொட்டி அங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பதற்றமான பகுதிகளில் துணை ராணுவ படையினர் பணியில் ஈடுபடுத்தப்பட்டு மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ஒடிசா மாநில ஆளுநரும் ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சருமான ரகுவர் தாஸ் ஜாம்ஷெட்பூரில் உள்ள வாக்குச்சாவடி ஒன்றில் தனது குடும்பத்தினருடன் வந்து வாக்களித்தார். மத்திய அமைச்சர்கள் அன்னபூர்ணா தேவி, சஞ்சய் சேத் ஆகியோரும் தங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர். கேரள மாநிலத்தில் உள்ள வயநாடு மக்களவைத் தொகுதியிலும் இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இது தவிர மத்திய பிரதேசம், கர்நாடகா, பஞ்சாப், கேரளா உள்ளிட்ட பதினோரு மாநிலங்களைச் சேர்ந்த முப்பத்து மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளிலும் இன்று இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. ஜனநாயக திருவிழாவில் ஜார்க்கண்டில் உள்ள அனைத்து வாக்காளர்களும் பங்கேற்க வேண்டும் என பிரதமர் narendramodi கேட்டுக் கொண்டுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் முதற்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் ஜனநாயக திருவிழாவில் ஜார்க்கண்டில் உள்ள அனைத்து வாக்காளர்களும் முழு உற்சாகத்துடன் பங்கேற்க வேண்டும் என பிரதமர் narendramodi கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் முதல் முறை வாக்களிக்கவுள்ள இளம் வாக்காளர்களுக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். சென்னை உள்ளிட்ட பனிரண்டு மாவட்டங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரை பெருங்குடியில் அதிகபட்சமாக எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருப்பதாக கூறினார். தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் எனவும் கூறினார். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவித்தார். தென்மேற்கு கடல், குமரிக்கடல், வங்காள விரிகுடா கடற்பகுதிகளில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசக்கூடும் என்பதால் இரண்டு நாட்களுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற வாய்ப்பில்லை என்பதால் மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என பாலச்சந்திரன் தெரிவித்தார். திருவண்ணாமலை கார்த்திகை திருவிழாவின் போது வழங்கப்படும் அனுமதி அட்டைகளை தவறாக பயன்படுத்துவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு கேட்டுக் கொண்டார். அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தின் கார்த்திகை தீப திருவிழாவுக்கான முன்னேற்பாடுகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. இதில் மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார்கள். பின்னர் பேசிய அமைச்சர் ஏ வ வேலு, திருவிழாவின் போது பக்தர்களை முறைப்படுத்த வருவாய்த்துறை, காவல்துறை, அறநிலையத்துறை அதிகாரிகளை கொண்ட குழு அமைக்கப்படும் என்றும் முக்கிய பிரமுகர்களுக்கு அனுமதி அட்டை வழங்குவதை மாவட்ட நிர்வாகம் முறைப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மேலும் அனுமதி அட்டைகளை தவறாக பயன்படுத்துவோர் மீது காவல்துறை கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். சென்னையை அடுத்த ஆவடி மாநகராட்சியில் பாதாள சாக்கடை திட்டம் மற்றும் குடிநீர் விரிவாக்க திட்டத்தை அமைச்சர்கள் கே என் நேரு, நாசர் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற புனரமைப்பு திட்டத்தின் கீழ் ஏழு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளை அமைச்சர் கே என் நேரு திறந்து வைத்து ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருவள்ளூர் மாவட்டம் கண்ணன்கோட்டை தேவாய் கண்டிகை அணையில் இருந்து ஆவடி மாநகராட்சிக்கு குடிநீர் திட்டம் செயல்படுத்த திட்ட வரைவிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
உலகின் முன்னணி கோடீஸ்வரரான எலான் மஸ்க், இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விவேக் ராமசாமி ஆகியோருக்கு அமெரிக்காவில் அமையவுள்ள புதிய அரசில் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் இருவரும் அமெரிக்க அரசின் திறன் துறைக்கு தலைமை வகிப்பார்கள் என அமெரிக்காவின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்ட ட்ரம்ப் ஜனநாயக கட்சி சார்பில் களமிறங்கிய கமலா ஹாரிஸை வீழ்த்தி வெற்றி பெற்றார். வரும் ஜனவரி இருபதாம் தேதி அமெரிக்க அதிபராக பதவியேற்க உள்ள அவர் தமது அரசில் பணியாற்ற உள்ளவர்களை தேர்ந்தெடுத்து அறிவித்து வருகிறார். இதன் அடிப்படையில் ட்ரம்பின் வெற்றிக்கு பெரும் பங்காற்றிய பிரபல தொழிலதிபரும் எக்ஸ்தல உரிமையாளருமான எலான் மஸ்க், இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த தொழிலதிபர் விவேக் ராமசாமி ஆகியோருக்கு அமெரிக்க அரசின் திறன் துறை தலைமை பதவி வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த இரண்டு அற்புதமான அமெரிக்கர்களும் தனது அரசில் பணியாற்றுவதற்கும் வீண் செலவை குறைப்பதற்கும் அமெரிக்காவை காப்பாற்றுவதற்கும் தேவைப்படுகிறார்கள் என்று கூறியுள்ளார். ஏமன் நாட்டின் அல்பைதா மாகாணத்தில் அமெரிக்கா இரண்டு ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் பத்திற்கு மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அல் சௌமா மற்றும் தில்னா மாவட்டங்களில் உள்ள மொபைல் ராக்கெட் லாஞ்சர்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ராணுவத்தினர் தெரிவித்துள்ளனர். மேலும் அப்பகுதியில் சாலைகள் மூடப்பட்டு போக்குவரத்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது.